Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, சுட சுட மொறு மொறுன்னு வடை எப்படி செய்கிறேன்றது பார்க்கலாம். இது வந்து கோஸ் போட்ட வடை, நார்மல் வடையில் கோஸ் போட்ட வடை பார்க்கலாமா? எப்படிலாம் போ என்னெல்லாம் போட்டிருக்கேன்னுட்டு. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு பாதி கோஸ் அளவு நல்லா சாப் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். மூணு வெங்காயம் போட்டிருக்கேன் சாப் பண்ணிவிட்டு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி புதினா போட்டுங்க, என்கிட்ட இல்லாதனால விட்டுட்டேன். நீங்கள் இருந்துச்சுன்னா போட்டுங்க. மிக்சி ஜாரில் என்ன பண்ணணும், ஒரு ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு துண்டு பூண்டு, ஒரு நாலு பல் பூண்டும் போட்டுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா எங்கள் வீட்டில் ஆகாதனால வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு பச்சை மிளகா போட்டேன். காஞ்ச மிளகா ஒரு எட்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் காஞ்ச மிளகா போட்டு செஞ்சால். அதில் உப்பு போட்டு கொர கொர கொரன்னு அரைச்சிக்கங்க. கடலை பருப்பை ஒரு ரெண்டு ஆழாக்கு கடலை பருப்பை நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் மேலே ஆயிருக்கும். ஊற வச்சுட்டு தண்ணி இழுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ அந்த ப கடலை பருப்பை எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இந்த பருப்பு அரைக்கிறது தான் பதமே. இந்த பருப்பு அரைச்சி நம்ம இப்போ செஞ்சு போடுறோம் பார்த்திங்களா, அதில் தான் இருக்கே. நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா அந்த மொர மொர குரு அந்த டேஸ்ட் அந்த மொறு மொறுன்னு வராது. இது கூட வந்து நான் பச்சரிசி போட்டிருக்கேன். அரைக்கும் போதே அந்த ப பருப்பு ஊற வச்சேன் பார்த்திங்களா, அதிலே பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். அப்படி அதையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ ரெண்டு ஈடாக தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு முன்னாடிலாம் தெரியாது இதோட பதம். தண்ணி ஊற்றி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துருவேன். அது என்ன செய்தாலும் டேஸ்ட்டே வராது. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எங்கள் அம்மா செய்தால் மட்டும் நல்லாயிருக்கு, நான் செய்தால் நல்லாவே இருக்க மாட்டேதுன்னு பார்த்தா, அப்புறம் பார்த்தா இதுதான் வந்து பதமே. இது க அரைக்கிறத பதம் கரெக்டாக அரைச்சினா சூப்பராக இருக்கும். கொர கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப கடலை பருப்பு கையில் தெரியுற வாய்க்கு வாய்க்கு வர மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொர கொரன்னு இருக்கணும். நல்லா ஒரு பக்கம் எண்ணெயை காய வச்சிடணும். காய வச்சுட்டு வடையை வந்து குண்டு குண்டாக தட்டி போட்டால் ரோட்டு கடை வடை, நல்லா மெலிசாக பெருசாக தட்டி போட்டால் டீ கடை வடை. அவ்வளோதான் வித்தியாசம். சேம் மாவு, அவ்வளோதான் வித்தியாசம். தட்டுற விதம் தான் நம்மளுக்கு தேவையே. இதை சூப்பராக தட்டி பொறுமையாக வச்சு எடுத்தோன்னா கோஸ் வடை அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வந்து நான் தை அமாவாசை அப்போ எடுத்த வீடியோ. ஆனால் என்னால் வாய்ஸ் கொடுத்து போடவே முடியல, டைம் இல்லை. ஸோ அதனால் லேட் ஆகிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்க. எவ்வளோ வடை வருதோ என் கடாயில் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுங்க. ஹை வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, உள் மேலே மட்டும்தான் கலர் மாறும், உள்ளே வேகவே வேகாது. கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக செய்தோன்னா டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக வரும். கோஸ் வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற மாதிரியே வீடியோஸு எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. பாய்.